எனது பெயர் பிரேந்திரகுமார் வானுஜன். நான் இந்த வருடம் நடைபெற்ற காப்பத உயர்தர பரீட்சையில் த்ரீ ஏ சித்திகளை பெற்று மன்னார் மாவட்டத்தில் முதலாம் இடத்தையும் அகில இலங்கை ரீதியில் முன்னூற்றி முப்பத்தி ஓராம் இடத்தையும் பெற்றிருக்கிறேன். நான் தரம் ஒன்றிலிருந்து மண்புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையில் கல்வி கற்று வருகின்றேன். இந்த பெறுபேற்றை எனக்கு அடைய ஆசிரியர்கள்லாம் முக்கிய காரணமாக இருந்தாங்க. அவங்களோட வழிகாட்டுதலின் கீழே நான் செயற்பட்டதால் எனக்கு இந்த பெறுபேற்றை அடையக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட பாடசாலையின் அதிபர்கள் ரெஜினோட் பிரதர், ரெவரண்ட் பிரதர் சந்தியோகு எஃப்எஸ்சி அவரும் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய உதவிகளை செஞ்சிருக்கிறார். எங்களுக்கான தனியார் வகுப்புகளை நிறைய மேற்கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்களோட பாடசாலையில் இடம்பெற்ற அனைத்து பரீட்சைகளுக்கும் தோற்றி இருக்கிறோம். அதை மட்டும் அதோட அந்த பரீட்சைகளுக்கான மீட்டல் வகுப்புகள் அனைத்திலும் நாங்கள் பங்கு பெற்று இருக்கிறோம். இந்த பெருவேற்று எனக்கு உதவிய அடைய உதவிய எனது நண்பர்கள், அடுத்த பெற்றோர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர் அனைவருக்கும் நான் இந்த தருணத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். எங்களுக்கு பிறகு இப்போ இந்த வருஷம் எக்ஸாம் எழுத இருக்கிற தம்பியாக்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறேன்டா, நீங்கள் உங்களோட சுய கற்றலை கூடுதலாக கவனிங்க. சுய கற்றல் இல்லாமல் உங்களால் ஒரு சிறந்த பெறுபேற்றை எடுக்கிறதுக்கு கடினமாக தான் இருக்கும். எங்கே வேணால் கிளாஸுக்கு போகலாம், ஆனால் நீங்களாக படிக்காட்டி உங்களுக்கான பெறுபேறுகள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கூடிய அளவு சுய கற்றலையே செய்ய பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பாடசாலைகளுக்கு இறுதி பரீட்சை வரையும் சமூகம் அளிங்க. உங்களுக்கு நடக்கிற அனைத்து எக்ஸாம்களுக்கும் தோற்றி அதுக்கான மீட்டல் வகுப்புகளையும் பங்கு கொள்ளுங்க. நீங்கள் உங்களோட சுயகற்றலை தொடர்ந்து மேற்கொண்டீர்கள்னா எங்களை போல ஒரு சிறந்த பெறுபேற்றை எடுத்து நம்மளோட மன்னார் மாவட்டத்துக்கும் பெருமை சேர்க்கலாம், உங்களோட பாடசாலைகளுக்கும் பெருமை சேர்க்கலாம்.
எனக்கு சிறு வயது முதல் கிரேட் தேர்ட்டீன் வரைக்கும் எனக்கு படிப்பித்த எல்லா ஆசிரியர்கள், அதுலேயும் குறிப்பாக எனக்கு தரம் உயர்தர நான் உயர்தரம் கல்வி கற்கிற நேரம் எனக்கு கற்பித்த எல்லா ஆசிரியர்களையும் மனமாற நன்றி நன்றி சொல்ல விரும்புகிறேன். நான் உயர்தரம் கல்வி கற்கும் வேளையில் எங்களோட பாடசாலையில் அதிபராக இருந்த முன்னாள் அதிபர் ரெவரண்ட் பிரதர் ரெஜினோல்ட் அவர்களையும், தற்போது பணியாற்றும் வணக்கத்துக்குரிய அதிபர் ரெவரண்ட் பிரதர் சந்தியோக் அவர்களையும் மனமார்ந்த நன்றி கூற விரும்புகிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எனக்கு எல்லா விதத்துலேயும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்ன தனியாக கூப்பிட்டு கதைப்பாங்க, என்ன தம்பி படிக்கிறியா, என்ன மாதிரி நல்ல மார்க்ஸ்கள் வருதான்லாம் கேட்பாங்க. நிறைய சப்போர்ட் பண் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்படி கேட்குறது எனக்கு நல்ல உந்துதலாக இருந்தது.
அதே நேரத்தில் எனக்கு நான் படிக்கிற நேரம் எனக்கு கற்பித்த எல்லா ஆசிரியர்களையும் நான் நன்றி கூற விரும்புகிறேன். எனக்கு வகுப்பாசிரியராக இருந்த திருமதி ரொக்ஸி அவர்கள், அவங்க தான் எனக்கு ரசாயனவியல் பாடத்துக்கும் கல்வி போட்டியிருந்தாங்க. அதே நேரத்தில் உயி உயிரியல் பாடத்துக்கு எனக்கு படிப்பித்தது வெண்ணிலா டீச்சர் அவங்க. அவங்க இப்போ பதவி உயர்வு பெற்று புனித சவேரியார் பெண்கள் கல்லூரியில் அதிபராக உபாதிபராக கடமையாற்றுறாங்க. அதே நேரத்தில் எனக்கு பௌதிகவியல் பாடத்தில் படிப்பித்தது நேஸ்ரூபன் சார், அவரும் இப்போ மாற்றலாகி போயிருக்கிறார். அதே நேரத்தில் தற்போது உயிரியல் பாடத்தில் படிப்பிச்சு கொண்டிருக்கிற ஆனந்தன் சார், அவர்கிட்ட நான் மேலதிக வகுப்புகளுக்கும் போயிருந்தேன், அவரையும் நன்றி கூற விரும்புகிறேன். அதே நேரத்தில் இப்போ எங்களோட ஸ்கூலில் பௌதிகவியல் பாடத்துக்கு பொறுப்பாக இருக்கிற நம்பி சார், அவரையும் நான் மனமார்ந்த ரீதியில் நன்றி கூற விரும்புகிறேன். இவங்க எல்லாரும் இல்லாட்டி எனக்கு இந்த ரிசல்ட்டை ஒரு நாளுமே எடுத்திருக்க இயலாது. இவங்க எனக்கு நிறைய விதத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் குரூப், எனக்கு ஒரு நல்ல நண்பர் குழு இருந்தது. எல்லாருமே எனக்கு நிறைய விதத்தில் ஒவ்வொரு ஒரு விதத்தில் எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு டேர்ம் எக்ஸாம்கள் நடக்கிற நேரமும் இப்போ என்னை விட வேறு ஸ்கூலில் மார்க்ஸ் கூட இருந்தாலோ அல்லது எனக்கு கூட மார்க்ஸ் இருந்தாலும், இப்போ வேறு ஸ்கூ வேறு ஸ்கூலுகளில் ஹையஸ்ட் மார்க்ஸ் வந்திருந்தால் எங்களோட படிங்க சொல்லுவாங்க, என்னடா நீ வேறு ஸ்கூலுக்கு கொடுக்குற, எடுக்கலாம் தானே, நம்ம ஸ்கூலுக்கு தானே வரணும். இப்போ இதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்கிறது எனக்கு நல்ல ஒரு உந்துதலாக இருந்தது. ஆகவே அவங்களையும் இந்த நேரத்தில் நன்றி கூற விரும்புகிறேன். இப்போ இவங்க எல்லாரும் இல்லாட்டி எனக்கு இந்த ரிசல்ட் எடுத்திருக்கே இயலாது. அதே நேரத்தில் எனக்கு என்னோடய உறவினர்கள் அவங்களும் எனக்கு நிறைய சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க. ஆகவே எல்லாரையும் திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறேன், எனக்கு இவங்க எல்லாரும் இல்லாட்டி எனக்கு இந்த ரிசல்ட் எடுத்திருக்கே இயலாது, அதுதான் உண்மை. அதே நேரத்தில் நான் பாடசாலையை நிறைய நம்புகிறேன். இப்போ நான் நான் படிக்கிற நேரம் நான் பாடசாலையிலும் கல்வி கற்றேன். அதே நேரத்தில் வேறு இப்போ மேலதிக வகுப்புகளுக்கும் போயிருந்தேன். அப் அது என்னதான் நாங்கள் மேலதிக வகுப்புகளுக்கு போனாலும் நாங்கள் பாடசாலையோடு தொடர்ந்து இணைஞ்சிருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல ரிசல்ட் எடுக்கலாம். இப்போ நம்ம பாடசாலையோடு இருந்தால் இப்போ டீச்சர்மார் எந்த நேரமும் எங்களை கேட்பாங்க, நல்ல மார்க்ஸ் வருதா அதா இதான்னு கேட்டால் அவங்க கேள்வி கேட்குறதுலேயே நாங்கள் படிப்போம். அதனால் நாங்கள் பாடசாலையோடு இருக்க பழகணும். அதே நேரத்தில் நான் மேலதிக வகுப்புக்கு மன்னார் ஐசாக் நியூட்டன் கல்வி நிலையத்துக்கு போயிருந்தேன். ஆகவே அங்கே எனக்கு மூன்று பாடத்துக்கும் படிப்பித்த எல்லா ஆசிரியர்களையும் மனமார்ந்த ரீதியில் நன்றி கூற விரும்புகிறேன். அதே நேரத்தில் நான் யாழ்ப்பாணத்துக்கும் சில ஒன்று ரெண்டு கிளாஸுகளுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே எனக்கு படிப்பித்த ஆசிரியர்களையும் நன்றி கூற விரும்புகிறேன். அதே நேரத்தில் எங்களுக்கு வலய கல்வி அலுவலகத்திலிருந்து நிறைய செமினார்ஸ் நடந்தது. அதே நேரத்தில் வேறு வேறு மாவட்டத்தில் இருந்த வளவாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு எங்களுக்கு செமினார் வச்சாங்க, எக்ஸாம்கள் நிறைய வச்சாங்க, எக்ஸாம் டிஸ்கஷன் எல்லாம் நடந்தது. அதெல்லாம் அந்த எங்களுக்கு எங்களோட படிப்பை தொடர்ந்து கொண்டு போகிறதுக்கு நல்ல உந்துதலாக இருந்தது. ஆகவே எனக்கு எங்களுக்கு வலய கல்வி வலய கல்வி பணிமனையில் மேடம் அவர்களையும் நன்றி கூற விரும்புகிறேன். அதே நேரத்தில் வல் வலய கல்வி அலுவலகத்தில் இருந்த ஊழியர்கள், டீச்சர்மார் எல்லாரையும் மனமார்ந்த ரீதியில் நன்றி கூற விரும்புகிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கு இவங்க எல்லாரும் இல்லாட்டி எனக்கு இந்த ரிசல்ட் எடுத்திருக்க இயலாது. ஆகவே எனக்கு சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா விதத்துலையும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்த எல்லாரையும் நான் இந்த இடத்துல நன்றி கூற விரும்புகிறேன்.
நான் மன்னார் புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையின் அதிபர் அருட்சகோதரர் சந்தியோகு அவர்கள் பேசுகின்றேன். எமது பாடசாலையில் உயர்தர கல்வியானது விஞ்ஞானத்துறை, கணிதத்துறை, கலைத்துறை, வணிகத்துறை, தொழில்நுட்பத்துறை என்ற நான்கு துறைகளும் எமது பாடசாலையில் இருக்கின்றன. தற்போது வெளியாகியுள்ள காபோத உயர்தர பரீட்சையில் எமது கல்லூரியானது மிகச்சிறந்த பெறுபேறுகளை பெற்று எமது கல்லூரிக்கும் மாவட்டத்துக்கும் மாகாணத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை தேடி தந்துள்ளது என்பதை நினைத்து நான் சந்தோஷப்படுகின்றேன். விசேடமாக கணிதத்துறையை எடுத்துக்கொண்டால் மாவட்ட மட்டத்தில் முதலாம் நிலையை பெற்று எமது மாணவன் எமது பாடசாலைக்கும் மாவட்டத்துக்கும் பேர் எடுத்து தந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் மெரிட் பாஸில் செல்வது எமது மாவட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாக இருக்கின்றது. அதனால் ஏனைய மாணவர்களும் கணிதத்துறையில் உள்ள பின் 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 வருகின்ற ஏனைய மாணவர்களுக்கும் இவர் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றார் என்பது சந்தோஷமான விடயம். மட்டுமல்ல, விஞ்ஞானத்துறையை எடுத்துக்கொண்டால் எமது பாடசாலையை சேர்ந்த மாணவன் மாவட்ட மட்டத்தில் இரண்டாம் நிலையை பெற்று, அது மட்டுமல்ல அவரும் மெரிட் பாஸ் எடுத்து மாவட்ட மட்டத்தில் நல்ல நிலை பெறுபேற்றை பெற்று ஏனைய பிள்ளைகளுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை தேடி கொடுத்திருந்தமை எனக்கு ஒரு பெருமை தருகின்ற விடயம். இவ்வாறு நான்கு துறைகளையும் நாங்கள் எடுத்து நோக்கின் அனைத்திலுமாக ஏறக்குறைய இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பது மாணவர்கள் வரை பல்வேறு துறைகளுக்கும் பல்கலைக்கழகம் இம்முறை செல்கிறார்கள் என்றால், எமது பாடசாலையில் அவ்வுயர்தரத்துக்கு கல்வி கற்ற ஆசிரியர்களும் அந்த மாணவர்களின் ஆற்றல் திறமைகளும் அந்த மாணவர்களை ஊக்குவித்த பெற்றோர்களும் பழைய மாணவர்களும் கல்வி வலய அதிகாரிகள் பணிப்பாளர் உட்பட ஏனைய அதிகாரிகள் செய்த அரும்பெரும் தியாகம்தான் இதற்கு மூல காரணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையில் நான் ஆசிரியர்களை, பெற்றோர்களை, பழைய மாணவர்களை, பாடசாலை அபிவிருத்தி சங்கம், அது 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 மேலதிகமாக வலயக்கல்வி பணிப்பாளர் உட்பட அங்கிருக்கின்ற அதிகாரிகள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். இவ்வாறு இந்த மாணவர்கள் இவ்வாறு பாஸ் பண்ணுவதற்காக நோக்கம் என்னவென்றால், இந்த மாணவர்கள் பரீட்சையில் அதிக அதிகூடிய சித்தி அடைந்த மாணவர்கள் எவ்வாறு சித்தி அடைந்தார்கள் என்று நீங்கள் என்னிடம் கேட்போமா கேட்பீர்களா இருந்தால், நிச்சயமாக அவர்கள் பாடசாலையில் முழுமையாக தங்கியிருந்து கல்வி கற்றதான் இதன் நோக்கம். அவர் பாடசாலை ஆசிரியர்களை நம்பினார்கள், பாடசாலையை நம்பினார்கள், வெற்றி பெற்றார்கள். ஆனால் தற்போதைய மாணவ சமூகம் அவர்கள் டியூஷன் செல்வதோ அல்லது அங்கங்கே ஓடி செல்வதில் அவர்கள் அக்கறை செலுத்துகிறார்களே தவிர தாங்களாக இருந்து சுயமாக கற்கின்ற தன்மையை இழந்து விடுகின்றார்கள். பாடசாலையை நம்புவதை இழந்து விடுகின்றார்கள். இதனால் தான் அவர்கள் அடையும் மட்டத்தை அதிகம் அடைய முடியாமல் இருக்கின்றது. ஆகவே இனி வருகின்ற மாணவ சமுதாயத்துக்கு நான் கூறக்கூடிய விடயம், விசேடமாக பாடசாலையை நம்புங்கள், உங்களை கற்பிக்கின்ற ஆசிரியர்களை நம்புங்கள். அங்கிங்கு ஓடி திரிந்து நேரத்தை வீண்விரயம் செய்யாது வீட்டிலிருந்து கடுமையாக நீங்கள் படிக்கின்ற பாடத்தை சுயகற்றலில் ஈடுபட்டால் நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும், பல்கலைக்கழகம் செல்ல முடியும் என்று கூறி எங்கள் பாடசாலையை இவ்வாறு மேன்மைப்படுத்துவதற்காக உங்களால் எடுக்கின்ற அனைத்து உதவிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.